வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வாழைநார் பட்டு தான் பார்க்க போகிறோம். சாரி எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரி ஃபுல்லாகவே வாழைநார் பட்டு சாரி தான். இதில் என்னென்ன கலர் இருக்குது, என்னென்ன மாதிரியான டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணால் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து வாழைநார் பட்டு. இது நேச்சுரலான ஒரு பட்டு தான். அதாவது நேச்சுரலானது அப்படின்னா வாழைநார்லேருந்து எடுத்து அந்த நார் பட்டையிலேருந்து எடுத்து பண்ணக்கூடிய நார்லேருந்து பண்ணுற சாரீ தான் இந்த சாரீ. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இன்னொன்று, இது நமக்கு ஹீட்டை கிரியேட் பண்ணவே பண்ணாது. இது ஏன்னா நேச்சுரலான ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால. இந்த வீடியோவில் கொடுத்துருக்க கலர் எல்லாரையுமே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் டிஃப்ரென்ஸ் இருக்கும். வந்த கலரே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரியான சாரியாக தான் இருக்கும். இந்த சாரியில் பார்டர் சாரியும், பார்டர் இருக்கக்கூடிய சாரியும் வருது, பார்டர் லெஸ்ஸான சாரியும் வருது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கங்கே புட்டாஸ் இருக்கும், குட்டி புட்டாவும் இருக்கும், பெரிய புட்டாவும் இருக்கும், ரெண்டும் கலந்தும் இருக்கும், மீடியமான புட்டாஸும் இருக்கும். சாரியில் வந்து அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு கொடுத்துருப்பாங்க. பார்டர் சில சாரியில் தான் இருக்கும், சில சாரி பிளெயினாகவே தான் இருக்கும். அதாவது பிளெயின்னா உங்களுக்கு செல்ஃப் பார்டர் தான் இருக்கும். இந்த சாரீ நீங்கள் வாங்குறது மூலியமா நிறைய பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. நம்மளோட நெசவாளர்களுக்கும் சரி, என்னைய மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, நீங்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சாரீ இது வரைக்கும் நீங்கள் வாங்கினது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா ஒரு பட்டு சாரீ, அதாவது நார்மலான நம்ம பட்டு சாரீ, காஞ்சிபுரம் பட்டு அந்த மாதிரி பட்டு சாரிக்கு ஒரு ஆல்டர்னேட் தான். ஏன்னா ஒரிஜினல் பட்டுன்னு எடுக்கும்போது நல்ல வெயிட்டாக இருக்கும், அதை ரொம்ப நேரம் கட்டிகிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் கசகசன்னு இருக்கும், எப்படா கழட்டி போடுவோம் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாழைநார் பட்டு சாரீ ரொம்பவே கரெக்டான ஒரு சாரீ. ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்க அதிகமாக பட்டு சாரீலாம் கட்ட விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வெயிட்லெஸ்ஸான இந்த சாரீ நீங்கள் வாங்கி கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷமா கட்டிப்பாங்க. இது கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் இருக்கும். நல்ல ஒரு பட்டு சாரியோட லுக்கில் இருக்கிறதுனால தான் இந்த சாரீ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் நம்ம சொல்றது. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வெளியில தான் வாங்கணும். இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அப்படி இல்லைன்னா கான்ட்ராஸ்டாக நீங்கள் ப்ளவுஸ் வாங்கி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து ட்ரை க்ளீன் மட்டும்தான் பண்ணும். இது ஏன்னா இதில் டை பண்ணியிருக்குது அப்படிங்கிறதுனால இது கலர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கையில் வாஷ் பண்ணவே கூடாது. ட்ரை க்ளீன் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு இந்த சாரீ புதுசாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த சாரீ குவாலிட்டி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரியான ஒரு சாரீ தான் இது.
இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் தான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலர் காம்பினேஷனில் வரும். சின்ன பசங்களும் இது பண்ணிக்கலாம், பெரியவங்களும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஊர்ல இப்போ வந்து நிறைய காட்டன் sarees ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பட்டு சாரியில இந்த வாழைநார் பட்டு நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா இதுல கலர் காம்பினேஷன் ரொம்பவே டிஃப்ரெண்டா, அது நிறைய கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டவ தான். ஏன்னா நான் யாருன்னே தெரியாம என்னோட குரலை வச்சுமே மட்டுமே நீங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ நான் வீடியோலயும் வர ஆரம்பிச்சிருக்கேன். அந்த வீடியோஸையும் நீங்க பாருங்க. கண்டிப்பா நம்ம சர்வீஸ் என்னைக்குமே உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க நம்மளோட கம்யூனிட்டி குரூப், அதாவது டெய்லி அப்டேட், நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் வருது அப்படிங்கிறத டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்க group, WhatsApp community group link நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட டெய்லி கலெக்ஷன் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அதுல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது சாரி இருந்ததுன்னா தாராளமா சூப்பரா நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.